அகங்காரம் அழிவை தருமா, மோட்சத்தை தருமா? அல்லது கொஞ்சம் மாத்திக்கலாம், அகங்காரம் சுகத்தை கொடுக்குமா துக்கத்தை கொடுக்குமா அப்படின்னு முதல்ல அனலைஸ் பண்ணுவோம். இந்த ஒரு கொஸ்டினை கேட்டோம் அப்படின்னா it is very difficult ஆன்சரா இருக்கு. ஏன்னா அகங்காரம் சுகத்தை கொடுக்குது முதல்ல, பின்னாடிதான் ஆப்படிக்குது. சரியா? எடுத்தவொன்னு என்ன கொடுக்குது? சுகத்தை தானே கொடுக்குது. முதலில் சுகத்தையும் பின்னாடி பெரிய ஆப்பா வச்சு துக்கத்தையும் கொடுப்பதுதான் அகங்காரம். அதாவது அகங்காரம் என்பது நம்பிக்கை துரோகி. உன்னை நம்ப வச்சு கழுத்திருப்பவன் அந்த அகங்காரம். ஆனா நம்ம வந்து என்னதான் துரோகத்தை அனுபவித்தாலும் மீண்டும் அந்த நம்ப வைக்கும் போது ஒவ்வொரு தடவையும் நம்பிக்கிட்டே இருப்போம். ஏன்னா பிகினிங்ல சுகம் தருது இல்ல, அதுக்கப்புறம் தானே. இப்ப பொய் சொன்னா அந்த நேரத்துல எஸ்கேப் ஆயிடலாம், பின்னாடி பெரிய ஆப்பு வரும், அது வேற விஷயம். ஸோ அதெல்லாம் இல்லை, இப்போதைக்கு எனக்கு சுகம் கிடைச்சா போதும் என்று நினைக்கக்கூடிய அந்த நிலையில் இருக்கும்போது அகங்காரத்தை நாம் இருக்க பற்றி கொள்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அகங்காரத்தை டோட்டலாவே துக்கம்னு நம்ம ஃபீல் பண்ணியிருந்தா யாருமே அகங்காரத்துல இருக்க முடியாது இல்லையா? பட் அதையும் மீறி நீங்க இல்ல அகங்காரம்னாலே துக்கம் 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 நான் அகங்காரத்தை இருக்கே ஏன் பிடிச்சிட்டு இருக்கோம்? ஒரு அம்மா இப்ப பேசும்போது சொன்னாங்க, அகங்காரம் பயங்கர அழிவு, அது சுடுது, அதை யாராவது போய் பிடிப்பாங்களா அப்படின்னா, பின்ன ஏன் பிடிச்சிருக்கீங்கன்னு கேட்டா நான் பிடிக்கல, அது வந்து பிடிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு அகங்காரம் நம்மை ஏமாத்தி கொண்டிருக்கிறது. தன்னை உத்தமனாக காட்டிக்கொண்டே ஆனா அதமனாக இருக்க வைப்பது அகங்காரம். ஏன்னா நான் அதமன் தெரிஞ்சு போயிடுச்சுன்னா நான் பாட்டுக்கு அந்த கெட்ட குணத்தை விட்டுட்டேன்னா அகங்காரத்துக்கு வேற என்ன பண்றது? அப்போ என்னை உத்தமனாக காட்டிக்கொண்டே ஆனால் என்னை கெட்டவனாக வாழ வைப்பது இந்த அகங்காரம் என்பதையெல்லாம் பார்க்கும்போது இது சுகத்தை கொடுப்பது போல் கொடுத்து துக்கத்தை கொடுக்கும் ஒரு விஷமியாக இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனாலதான் நம்ம வந்து அது கூட இன்னும் உறவாடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். சரியா? சரி, இப்போ டைரக்டா ஆன்சருக்கு வரணும். அகங்காரம் என்பது சுகமா துக்கமா அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் அகங்காரம்னா என்ன? கொஞ்சம் ஹையர் நாலேஜ்ல இருந்து வரேன். அகங்காரம் என்பது ஒரு பொய்யாக, ஒரு வேஷத்திற்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். சரியா? அதாவது உடல், மனம், புத்தி, அகங்காரம் இது எல்லாமே ஒரு வேஷத்துல இருந்தாதான் அங்க வேஷம் போட்டு நம்ம ஆடவே முடியும். இப்போ பிரம்மம் சத்தியம், ஜெகத் நித்தியம் என்ற இந்த பிரம்ம சத்தியத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது மித்தியையாக இருக்கின்ற அந்த பிரம்மத்திற்கு இந்த உடல் தேவை, மனம் தேவை, புத்தி தேவை, அகங்காரம் தேவை, சித்தம் அகங்காரம்னு சொல்லுவோம். சரியா? இது எல்லாம் இருந்தாதான் ஆட்டோமேட்டிக்கா கேமே ஆட முடியும் என்பதற்காக கொடுக்கப்பட்டதுதான் இந்த அகங்காரம். இப்போ பிரம்மத்தை தவிர இங்க வேற எதுவுமே இல்லை. பிரம்மமோ சச்சிதானந்த சொரூபம். அப்போ அதனிடம் துக்கம் என்பது சுவடாவது ஏற்பட முடியுமானா முடியாது.
பொய் தோற்றமாகவே இருப்பினும் கூட அதை பொய் தோற்றம் என்று தெளிவாக அந்த பிரம்மத்தில் இருப்பவன் உணர்ந்து அந்த அகங்காரத்தில் வாழ்வேனேயானால் அது அவனுக்கு பெரும் சுகத்தையே கொடுக்கிறது. அல்லது இங்க மோட்சம்ன்ற கேள்விக்கே இடம் இல்லை. ஏன்னா நம்ம எல்லாம் நித்திய முக்தர்கள், நம்ம எல்லாருமே பிரம்மஸ்வரூபந்தான், நம்ம எல்லாருமே மோட்சத்துலதான் இருக்கோம். மோட்சத்தில் இருந்து கொண்டே ஒரு மாய விளையாட்டிற்காக இங்கே உடல் மனம் புத்திகளாக விரிந்து ஒரு மாய லீலை செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் ஆத்ம சத்தியம் இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும்போது அகங்காரம் என்பது ஒரு கொடூரமானதா நல்ல விஷயமானு கேட்டா அது இல்லவே இல்லை. அது சும்மா நாச்சுக்கு இருக்கு, இருக்கிற மாதிரி தெரியுது, அது மாயா. அதை பார்த்து ஏன் பயப்படணும்? செத்த பாம்பு பார்த்து எவனாவது பயப்படுவானா என்ன? அப்ப ஸ்ட்ரைட்டாவே ஆன்சரை கேட்டீங்க அப்படின்னா அது சுகத்தையும் தராது துக்கத்தையும் தராது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த பிரம்மத்தின் ரெஃப்ளெக்ஷன் தான் இங்கே சுகமாகவோ துக்கமாகவோ பிரதிபலித்து இங்கே விளையாட்டிற்காக மிளிர்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மையே தவிர அகங்காரம் அப்படிங்கிறதுக்கு தனி இருப்பே கிடையாது. It doesn't have any existence at all. பிரம்மத்திற்கு மட்டும்தான் எக்ஸிஸ்டன்ஸே இருக்கு, அதுதான் ட்ரூத். பட் இவைகள் எல்லாம் வெறும் மாய சொரூபங்கள் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது அது ஜடமாகத்தான் இருக்க முடியும். அது சுகத்தையும் தராது துக்கத்தையும் தராது என்பதுதான் ஒரு சத்தியமான உண்மை. சரி, நம்ம நிறைய பேர் கஷ்டப்படுற மாதிரி தெரியுதே அப்படின்னு கேட்டா, தோற்ற மாத்திரமாக இருக்கின்ற இந்த மாயையை எவன் ஒருவன் உண்மை என்று நம்புகின்றானோ அவன் இதன் பிடியிலே சிக்குகின்றான். விளையாட்டிற்காக வருகின்ற சுகதுக்கங்களை உண்மை என்று நம்பி அதன் பின்னாலேயே செல்லுகின்றான். விளைவாக ஏற்றத்தாழ்வுகளை உண்மை என்று நம்புகின்றான். ஏற்றத்தாழ்வுகள் உண்மை என்று நம்பிய காரணத்தினால் விருப்பு வெறுப்பு மலர்கிறது. அப்ப விரும்பியது கூடும்போது சுகம் என்றும், வெறுத்தது வரும்போது துக்கம் என்றும், இப்படி டோட்டலா கொலாப்ஸ் ஆனதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது அகங்காரம் அப்படின்னு சொல்றதை விட பிரம்மஸ்வரூபமாகவே இருந்து கொண்டு தான் பிரம்மஸ்வரூபம் இல்லை என்றும் மாயையாக இருக்கின்ற இந்த உடல் மனம் புத்தியை உண்மை என்று வாதிடுபவனுக்குத்தான் இந்த அகங்காரம் வில்லங்கமாக இருக்கின்றது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இதுல புரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஃபர்ஸ்ட் திங், நீங்க மாயையில சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க புரிஞ்சுக்க வேண்டியது இந்த அகங்காரம் என்பது ஒரு நம்பிக்கை துரோகின்னு புரிஞ்சுக்கணும். அது சுகம் கொடுப்பது போல் கொடுத்து நம்மை துக்கத்தில் எப்போதும் ஆழ்த்தி கொண்டிருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த மாயையை உண்மை என்று நம்பிக்கொண்டிருப்பவன் அகங்காரத்தை அது உண்மையில் நமக்கு துக்கத்தை மட்டுமே கொடுக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அந்த துக்கத்தின் இருந்து விடுதலை பெறுவதற்கு ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் மோட்சத்தை தவிர, அதாவது ஞானத்தை தவிர வேற எதுவும் நாட முடியாது. நீங்க சொன்ன எக்ஸாம்பிள்ஸ் லைக் கம்சன், ராவணன், இவங்க எல்லாம் வந்து துக்கத்தின் உச்சகட்டத்துக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்கா ஞானத்துக்கு தான் போய் ஆகணும். இப்ப கண்ணன் கையால் அடிபட்டு ஆட்டோமேட்டிக்கா ஞானத்துக்கு தான் வந்து ஆகணும் என்ற ஒரு சூழ்நிலையும் ஏற்படுகிறது. இது உலகம் உண்மை என்று நம்பி இருக்கின்ற வரை நீங்கள் அகங்காரம் பேரழிவை தருவோம் என்று புரிந்து கொண்டு அகங்காரத்தை விட்டு விடுபட முயற்சிக்க வேண்டும். அல்லது என்னானாலும் பரவாயில்ல என்று அகங்காரத்திலே மூழ்கி முத்தெடுக்க நினைத்தால் அது கொடும் துக்கமே உங்களுக்கு மோட்சத்திற்கு காரணமாக வித்திடும் அப்படிங்கிறத ஒரு ஆன்சரா வச்சுக்கோங்க. இன்கேஸ் கொஞ்சம் ஹையர் லெவல்ல இருந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த அகங்காரம் என்பது உண்மை அல்ல, இந்த உலகம் என்பது உண்மை அல்ல, அனைத்தும் மாய தோற்றமே என்று உங்களால் காண முடிந்தது என்று சொன்னால், அப்போது அது உங்களுக்கு சுகத்தையும் தராது, துக்கத்தையும் தராது. அகங்காரத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை என்றும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். I think இன்னைக்கு குட் மார்னிங் மெசேஜ்ல என்ன அனுப்பிச்சேன், ரிலேட்டடாக தான் அனுப்பிச்ச மாதிரி எனக்கு தோணுது. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. பிரம்மஸ்வரூபத்தில் நான் தொடர்ந்து நிலை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்னு ஒருத்தன் கேட்டான் அப்படின்னா, நீ எதை கண்டு பயப்பட வேண்டியதில்லை, நீ ஆல்ரெடி பிரம்மஸ்வரூபத்துல தான் இருக்க. So please try to feel that you are already பிரம்மஸ்வரூபத்தில் தான் இருக்கிறாய் என்று புரிந்து கொள். மனம் தன் இஷ்டத்திற்கு வேலை பார்க்கட்டும், புத்தி தன் இஷ்டத்திற்கு வேலை பார்க்கட்டும், புத்தி தன் இஷ்டத்திற்கு வேலை பார்க்கட்டும். ஞானதேவர் பாணியில சொல்லணும்னா குணம் குணங்களில் செயல்படுகின்றன என்று அதற்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை என்று இருப்பான் ஞானின்னு சொல்லியிருப்பார். ஸோ அந்த மாதிரி இந்த உடல் மனம் புத்தி நான் அல்ல, இது வெறும் மாய தோற்றம் என்ற தெளிவான தன் ஆத்மஸ்வரூபத்தோடு அவன் ஒட்டி இருக்கும் போது இவைகளுக்கெல்லாம் அதிஷ்டானமாக சாட்சியாக மட்டுமே அவன் இருக்கின்றான். இவைகள் அவனை எதுவும் செய்துவிட முடியாது. எக்ஸாம்பிள்ஸ் என்ன கொடுத்திருக்கேன்? மனம் தன் வேலையை செய்யட்டும், உடல் தன் பணியை செய்யட்டும், புத்தி தன் காரியத்தை செய்துவிட்டு போகட்டும். அவை செயல்படும் அடிப்படை சாட்சியாக மட்டும் உன்னை நீ பார்த்து கொண்டால், வானத்தில் மேகங்களைப் போல, கடலில் அலைகளைப் போல, நித்திரையில் கனவுகளைப் போல அவை தானே எழுந்து தானே மறைந்து விடுகின்றன. அது பாட்டுக்கு வரட்டும் போகட்டும், என்ன வேணா நடந்துட்டு போகட்டும், அது உன்னை எல்லளவும் தொட முடியாது. You will not be get affected by that if you realize who you are. இப்படி உன்னை புரிந்து கொண்டால் அகங்காரத்தை பற்றிய அச்சமோ கவலையோ உனக்குள் எழுவதற்கான வாய்ப்பே இல்லை என்பதையும் சேர்ந்து புரிந்து கொள்ளுங்கள்.